பல நெகட்டிவிட்டியோட bigg boss வீட்டை விட்டு வெளில வந்த arnavக்கு இப்போ பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, bigg boss வீட்டுக்குள்ளே அவர் பெருசாக கேம் ப்ளே பண்ணலை. பட் bigg boss வீட்டை விட்டு வெளில வரும்போது bigg boss வீட்டில் உள்ள எல்லா கண்டஸ்டன்ஸையும் ஜால்ரான்னு சொல்லிட்டு வந்தார். இந்த ஒரு விஷயம் அவருக்கு மேலும் பல நெகட்டிவிட்டியை தான் உருவாக்குச்சு. விஜய் சேதுபதியுமே கண்டித்து தான் அனுப்பிச்சி விட்டார். இதோட இருக்காமல் bigg boss வீட்டுக்குள்ளே ரீஎன்ட்ரி கொடுத்த arnav bigg boss வீட்டுக்குள்ளே வந்தோன்னே ஜெஃப்ரி எங்கே, சத்யா எங்கே, எல்லாம் ஜால்ராஸ் ராணிங்க, நீங்கள்லாம் ரொம்ப கெட்ட பசங்கடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஸ்டேஜில் என்ன பர்ஃபார்ம் பண்ணாரோ அதையே எங்கேயும் பர்ஃபார்ம் பண்ணார். இந்த நேரத்துலையும் சோஷியல் மீடியாவில் இவருக்கு பயங்கரமான ஒரு நெகட்டிவிட்டி தான் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. இந்த நிலமையில இவரோட ஒட்டுமொத்த நெகட்டிவிட்டியையும் பாசிட்டிவாக மாற்றுற மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, bigg boss வீட்லேருந்து திடீர்னு எவிக்டான ஜாக்லின் அவங்களோட எவிக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அப்புறம் சத்யா இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த ஒரு விஷயத்தை ஆடியன்ஸ் பார்த்ததுக்கப்புறம் arnav உங்களை பற்றி சொன்னது கரெக்டு தான், நாங்கள் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், arnav தான் bigg boss வீட்டுக்குள்ளே நெகட்டிவிட்டியோடு போயிட்டு திரும்ப பாசிட்டிவிட்டியோடு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்க நிலையில் bigg boss season 8 முடிஞ்சதுக்கப்புறம் bigg boss வீட்டுக்குள்ளே பார்ட்டி நடந்திருக்கு. ஸோ தன்னோட ஃபேன்ஸ் அங்கே உள்ள நிறைய டெக்னீஷியன் கூட சேர்ந்து ஜால்ரா ஜால்ரா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி ஒரு வீடியோவையும் ஒன்று வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு வீடியோ வந்து யாரை அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் bigg boss வீட்டுக்குள்ளே யாரெல்லாம் ஜால்ராஸ்ன்னு சொன்னாரோ அவங்களெல்லாம் திரும்பவும் ஒரு அட்டாக் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.